இங்க மாவீரர்களோட வித்துடல்கள் வந்து ஆயிரத்தி எழுநூறு வித்துடல்கள் இங்க
சிரமதான பணிகள் இன்று ஆரம்பமாக.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மாவீரர் நாள் சிறப்புற நடத்துவதற்கு
பொருளுதவி எதிர்பார்க்கணும் கூட. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டம் தேவிபுரம் பகுதியில் நிற்கிறேன். வந்து தேவிபுரத்தில் இருக்கின்ற மாவீரர் துயிலும் இல்லத்தை தான் பதிவு பண்ண போகிறேன். அதாவது இறுதி யுத்த நேரத்தில் நிறைய வித்துடல்களை மாவீரர் துயிலும் இல்லங்கள் உருவாக்கி அங்கே வந்து வித்துடல்கள் விதைக்கப்பட்டது. இறுதி யுத்தத்தில் நடந்த மா உருவாக்கப்பட்ட மாவீரர் துயிலும் இல்லங்கள் தான் இந்த காணொலியில் காட்டப்போகிறேன். வேற உறவுகளே, இது தொடர்பாக முழுமையான காணொலி வந்துங்கள். பாருங்கள், காணொலிக்கு போகலாம்.
பாருங்க மகளே, இப்ப வந்து நான் தேவிபுரத்தால தான் போய் கொண்டிருக்கோம். அந்த தேவிபுர சந்தில இருந்து உள்ளுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பக்கத்துல தான் அந்த கடைசியாக இறுதி யுத்தத்துல பாவிச்ச தேவிபுரம் மாவீர துயிலும் இல்லம் இருக்குன்னு சொல்லி சொன்னவிய அந்த இடத்தை உங்களை கொண்டு காட்டப்படுறேன். அதே போல வந்து இறுதி யுத்தத்துல பயன்படுத்தப்பட்ட மாவீர துயிலும் இல்லங்கள், வித்துடல்கள் விதைக்கப்பட்ட மாவீர துயிலும் இல்லங்களை தான் உங்களுக்கு நான் இந்த காணொலியில காட்சிப்படுத்த போறேன். இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு உணர்வு பூர்வமான விடயம். இந்த அரசாங்கமும் இந்த மாவீர துயிலும் இல்லங்களை விடுவிக்கிறதாக வந்து வாக்குறுதிகள் அளித்திருக்கிறார்கள். காலப்போக்கில் பாப்பம் இந்த மாவீர துயிலும் இல்லங்களை விடுவார்களாண்டு. பெரும்பாலும் இந்த வருடத்துக்குள் அந்த மாவீர துயிலும் இல்லங்களை மக்கள் வந்து அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதாகவும் இராணுவத்தினர் அதிலிருந்து வெளியேறுவதாகவும் அமைச்சர், கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து அண்மையில் நடந்த ஒரு சந்திப்பின் போது தெரியப்படுத்திருந்தார். பாருங்க, இவ்வளவு பேர்
கொஞ்சம் எருமை மாடுகள் வந்து இருக்கீங்க பாருங்க. இங்க பாருங்க, நிறைய பேர் அந்த சைட்டெல்லாம் வரீங்க.
இப்ப என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது தேவிபுர பாடசாலையை தாண்டி நான் போய் கொண்டிருக்கேன். ஒரு குரோல் ரோட்டுக்குள்ள போய் கொண்டிருக்கேன். கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டரை விட கூட அதுல இருந்து தேவிபுர சந்தில இருந்து அப்படியும் ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அப்படித்தான் இருக்குது. நான் கிட்ட வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இருக்கு மாவீர துயிலும் இல்லம். வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. முன்னுக்கு இன்னும் முழுமை வேற இல்லை துயிலும் இல்ல வேலைகள்.
இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால், அதாவது தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நிற்கிறேன். வந்து கிட்டத்தட்ட வந்து இங்கே மாவீரர்களோட வித்துடல்கள் வந்து ஆயிரத்தி எழுநூறு வித்துடல்கள் இங்கே விதைக்கப்பட்டிருக்கிறது. துப்புரவு பணிகளுக்காக மக்கள் வந்து நிற்கிறோம். உண்மையிலேயே வந்து இந்த இடத்தை பார்க்க அவ்வளோ ஒரு புல்லரிக்கிற விஷயமா இருக்குது. இருந்த போதிலும் மாவீரர்கள வித்துடல்கள் வந்து இருக்கின்ற இடங்களில் புட்கள் முளைந்திருக்கு முளைத்திருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த மாவீர துயிலும் இல்லங்களை வந்து அரசாங்கம் ஆஹ் அதாவது இந்த உரிய காலத்துல மட்டும்தான் அவர்களுக்கான நினைவுகளை கூற சொல்லி விடுறது படியா அந்த இடங்கள்ல புட்பதர்கள் வளர்ந்து ஆஹ் அந்த வித்துடல்களுக்கு மேலாக மூடி இருக்கிற பார்க்கக்கூடியமா இருக்குது. உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விஷயம் இருந்த போதிலும் ஆஹ் அண்மையில வந்து அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரியப்படுத்தியிருந்தார். இந்த மாவீரர்கள் துயிலும் இல்லங்களை வந்து வழிபடுறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதாகவும் ஜனாதிபதி அதுக்குரிய உத்தரவுகளை இராணுவ தளபதியினருக்கு ஆஹ் கொடுத்திருக்கிறதாகவும் ஒரு தகவல் உலாவிக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தொடர்ச்சியாக பார்ப்போம். மாவீரர்களை மக்கள் வந்து வழிபடுறதுக்குரிய இந்த ஆஹ் சூழ்நிலை அமையும் என்பதை பொறுத்து பார்ப்போம். நேரடியாக போவோம், அங்கே மாவீரர்கள் வித்துடல் இருக்கிற இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ
இப்படியே நேரம் இருக்குதா?
ஓ
ஆ, இஞ்சால இது இல்லை,
உதுல இல்லை, அங்கால கிடக்கு, அங்கால அங்கால கிடக்கு.
அதுக்கு அங்கால. ஆ இருக்கு, அங்காலையும் பார்ப்போம். அப்படி இருக்கா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு என்ன?
ஆயிரத்தி எழுநூறு அண்ணளவாக தான் நீங்கள் கதைக்கணும் என்ன இருக்கு.
ஓ, இப்போ இதெல்லாம் மாவீரர், இதெல்லாம் இந்த கிடங்கு கிடங்கு மாதிரி இருக்கலாம் தானே என்ன?
இதெல்லாம் ஓ இது இது பண்டி அடிச்சுக்கிறது நாங்கள் வந்து
ஆ பாருங்க, இந்த இதில் பாருங்க, இந்த இந்த லைன் ஃபுல்லாகவே மாவீரர்கள் வித்தவர்கள் விதைக்கப்பட்ட இடம்.
ஓ
இந்த ஏரியாக்கள் ஃபுல்லாகவே பாருங்க, எல்லாம் காடுகள் வளர்ந்தபடி கிடக்குது. ஆனால் இனிதான் அவர்களுக்குரிய அனுமதிகள் கொடுத்தது பிறகு ஃபுல்லாகவே அவர்களோட கண்ட்ரோலுக்கு அடுத்து நீட்டாக செய்வினம். கொஞ்சம் பேர் வந்திருக்கிற நம்முடைய துப்புரவு பண்ணுறதுக்கு. அந்த அந்த வேலி வரைக்கும் இருக்குதா?
ஓ இது இந்த காடாக இப்போ ஃபுல்லாக இடிச்சு வேலி போட்டுட்டோம்.
ஆ ஆ ஆ
ஃபுல்லாக வேலி போட்டுட்டோம். இந்த வேலியும் முன்னுக்கு மதுளம் அமைக்க போகிறோம்.
ஆ மதில் அமைக்கணும் என்ன? பாருங்க, இந்த இடத்தை பாருங்க, பின்னுக்கு பாருங்க, மழை குணமாகவும் இருக்கு. இந்த இடத்தை பாருங்க, அவ்வளோ இருட்டாக தான் இருக்கு பாருங்க. அப்படி இருக்க இடத்தை பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட வந்து மூன்று ஏக்கர் காணி தான் இருக்குது. அப்போ இந்த காணிக்குள்ள தான் இந்த மாவீரர்களோட வித்துடல்கள் விதைக்கப்பட்டிருக்குது. இனி இனி காலங்களில் தான் அதை வந்து அவர்கள் துப்புரவு செய்து அதுக்குரிய ஒழுங்குகளை செய்து கொண்டிருக்கணும். இல்லை பாருங்க, இதில் ஒரு வித்துடல் கிடக்குது பாருங்க, முடா இருக்குது பார்த்தீங்களா? இந்த இதில் கிடக்குது பாருங்க. அதே மாதிரி இந்த பழைய வாட்டாக்கள் எல்லாமே இங்கே கிடக்குது. எல்லாம் புட்புதர்களாக கிடக்குது பாருங்க. இடத்த எப்படி பாருங்க, எவ்வளோ பெரிய புல்லுகள் முளைச்சிருக்குண்டு. இதில் பாருங்க, ஒரு ஒரு நினைவு. இதுதான் போன முறை உடைக்கப்பட்ட அந்த இடத்தை பார்த்தீங்களா? நினைவு கல்லுகள் இங்கே எல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா?
அப்போ இதைத்தான் நீ எல்லாம் துப்புரவு பண்ணி நீ இதில் செய்ய போயினா பார்த்தீங்களா இப்படி இருக்குதுண்டு. மேலே ஒரு மண் மேடு மாதிரி இருக்குது. இதில் அஞ்சலி செலுத்துறதுக்கு கொண்டு வந்திருக்கணும் பூ எல்லாம். பாரு நோட்டுக்கு தான் இதில் வந்து அந்த மாவீரர் கல்லறை மாதிரி கட்டின இடம் உண்டு. இது இந்த புல்லெல்லாம் செதுக்கி இருக்கணும் பாருங்கள். பூக்கள் கொண்டு வந்திருக்கணும், தேங்காய் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும் பார்த்தீங்களா. வேலை திட்டம் செய்து குறையில் நிற்கணும். இன்றைக்கு தான் வந்து இந்த துயிலுமில்ல வேலை ஸ்டார்ட் பண்ணினேன் தேவிபுரத்தில். உங்களால் பார்க்குற உறவுகள் உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வந்து இந்த துயிலுமில்லங்கள் செய்யலாம், நேரடியாக செய்யலாம். அதாவது அவைகளுக்கு பொருள் உதவியை எதிர்பார்க்கணும் கூட. இப்போ எண்ணெயாக இருக்கலாம், துணியாக இருக்கலாம், இல்லாட்டி உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதில் வந்து சிவப்பு மஞ்சள் தூணுகள் அடிச்சிருக்கிறோம். அதுவும் கிணக்க உடைஞ்சு கிடக்குது முன்னுக்கு. மற்றது இங்கே ஆடு மாடுகள் அடிக்கடி வந்து போகிறதுபடியே அப்போ இது அவைகளுக்கு கொஞ்சம் மெயின்டைன் பண்ண இயலாது. இதை மெயின்டைன் பண்ணாலும் அவைகளுக்கு முதல் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தது பாருங்கள். அதனால் அவைய வந்து ஓரளவு இப்படி தான் வச்சிருக்கிறேன். அப்படி இருந்தும் உடைய உடைக்கெல்லாம் உடைஞ்சல் கிடக்குது. வேறு நிறைய வேலைகள் திட்டங்கள் செய்ய வேண்டி இருக்குது அவைகளும். இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து அஞ்சலியை செலுத்தி போட்டு வந்து இந்த பணிகளை வந்து செய்ய போயினோம்.
மதிப்பளிப்பு கத்தி கொண்டு வந்து வச்சானே தம்பி. சரி பூ போடணும் கடைசி கொஞ்சம் கற்பத்தை அதில் வை.
சாமியாக கிட்ட வாங்க இஞ்சால.
சரி கேட்டேன்.
தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்திலே புதைக்கப்பட்டிருக்கின்ற வித்துடல்களை நினைவு கொண்டு இரண்டு நிமிட அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். மல வணக்கத்தினை எங்களுடைய மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய தலைவர் அவர்களை ஆரம்பித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆள் போடு நான் சரி சரி. ஆ
ரைஸ் டிஷர்ட்டோட.
இந்தியாவில் ஒரு ஆள் ஏதாவது எடுது என்ன இருக்கு?
தேவிபுரம் மாவனா பகுதி மாவீரர் துயிலுமில்லம் செயல்பாட்டுக்குழு தலைவர் யோகானந்தம் ஆகிய நான் கதைக்கின்றேன். எல்லாருக்கும் எங்களோட மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த மாவீரர் துயிலுமில்லம் வேலை செய்ய இந்த செய்வதற்கான இன்றையிலிருந்து அந்த நடைமுறையை நாங்கள் வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைக்கிறோம். எல்லா மக்களும் வந்து இந்த துயிலுமில்லத்துக்கு வந்து இந்த வேலையை செய்து உதவி செய்யுமாறு எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒத்துழைப்பு தந்து இதை சிறப்பாக செய்வதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தேவிபுரம் ஆவணா பகுதி துயிலுமில்ல நினைவேந்தல் குழு செயலாளராகிய நான் தங்களிடம் வேண்டிக் கொள்வது யாதெனில், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை இருபத்தேழு நினைவேந்தல் தொடர்பு நினைவேந்தலை முன்னிட்டு சிரமதான பணிகள் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இன்று எமது கிராம மக்கள் ஆரம்பித்து வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஏனைய கிராம மக்கள் மற்றும் மாவீரர்களுடைய பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் அனைவரும் எமது குழுவுடன் இணைந்து எமது நினைவேந்தலை சிறப்புற நடாத்த அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தேவிபுரம் மாவீரர் துயிலுமில்ல சிரமதான பணி இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மாவீரர் நாள் சிறப்புற நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்ற இந்த பணிக்குழு, அந்த பணிக்குழுவுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை பணிவாக வேண்டுவதோடு, இந்த எங்களுடைய மாவீரர் துயிலும் இல்லத்திலே புதைக்கப்பட்டிருக்கின்ற வித்துடல்கள் சார்ந்த உறவுகளும் இந்த இடத்திலே வந்து அந்த சிரமதான பணிகளிலே கலந்து கொள்வதோடு தேவிபுரம், வள்ளிபுனம் போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற மக்களும் இந்த சிரமதான பணிகளிலே கலந்து கொண்டு ஒத்துழைப்பு வழங்குமாறு இந்த பணிக்குழு சார்பாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
ஆட்ட காலில் இல்லையென்று பார்த்தா உங்களுடைய இல்லையென்று தான்.
இதை ரொட்டரை போட்டு அடிச்சு விடுவோம். ரொட்டை தெரியும், ரொட்டரை போட்டால் இருக்கே இவ்வளோ காலம் பாதுகாத்துட்டு.
ஆனா இது மேலால கிடக்குமென்னு நினைக்கிறேன்.
ஆ
என்ன என்ன எல்லா தாக்கையில தானே.
இந்த ரொட்டரை போட்டு அடிக்க விட அப்புறம் மற்ற நேரத்திலேயே நாங்கள் சும்மா நேரத்திலேயே நடக்கல ஆகிறது. இப்போ இப்படி கொத்தி எடுத்து விட டக்குன்னு குருத்து புல்லு வச்சிடும்.
கேட்டலாம் விஷயங்கள்.
ரமேஷ்
அதுல வார ஆக்களை எடுத்து போட்டு போங்க.
இவர் கேட்கிறார், அதுக்குள்ளே வீடியோ எடுத்து போட்டோ போட்டுட்டாங்களா? அதுக்குள்ள என்னடா தெரிஞ்சு அவனுக்கு?
இவர் அங்கே நின்று கொண்டு காய்ச்சா
அப்ப நான் சொன்னேன், என்ன ஆரம்ப பண்ண இல்லையேன்னு சொல்லி.
உங்க அம்மா கிட்ட போய் தான்
பாருங்க, சின்ன ஒரு ஆளும் வந்திருக்காவா? ம்
ஓ வந்து நிற்கிறாங்க.
பாருங்க, குடையோட வந்திருக்குதுன்றா அது பெரிய விஷயம். அது சின்னாக்கள் வாரது.
நீங்கள் செய்கிற மாதிரி செய்து ஒன்றும் இல்லைங்க.
வாரத்தை வலிக்கிட்டு வரும்.
அது வந்து இந்த சிரமதான பணிகளை வந்து தொடக்கியிருக்கணும். உண்மையில் வந்து உணர்வுபூர்வமாக இருக்குது. முதல் வந்து பயந்து பயந்து நிறைய பேர் இந்த வேலை திட்டங்களை பெறாமல் இருந்தது. இப்போ அரசாங்கமே நினைவு கூறலாம் என்ற ஒரு அனுமதியை கொடுத்திருக்கணும். அதால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து மக்கள் வந்து தங்களுடைய இறந்தவர்களுக்கான இந்த அஞ்சலிகளை செலுத்துறதுக்கு ஒரு முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கணும். கொஞ்சம் பேர் வந்திருக்கணும். மழையும் வந்துட்டுது. அதில் வருவினோம். இனி இனி தான் நாட்கள் வருவினோம். சின்ன பிள்ளைகள்லாம் வந்து நிற்கணும். சந்தோஷமான அப்படியாம இருக்குது. பாருங்க, வாகனங்கள் நிற்க மோட்டர் பைக்கெல்லாம் பாருங்கள். இந்த இடத்தை பாருங்க. கிட்டத்தட்ட வந்து இறுதி யுத்தம் நடந்த இடம் இதெல்லாம். இல்லை அந்த மாவீரர் துயிலும் இல்லம் இருக்குது.
அடுத்ததாக வந்து இரணைப்பாலை மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு நான் போக போகிறேன். அங்கே வைத்து தொடர்றேன்.
வணக்கம் மக்களே, தற்போது நான் நிற்கிற இடம் வந்து இரணைப்பாலை மாவீரர் துயிலும் இல்லம். இதுவும் வந்து இறுதி நேரத்தில் இறுதி யுத்த காலத்தில் தான் உருவாக்கப்பட்ட மாவீரர் துயிலும் இல்லம். உங்களுக்கு இருந்து காட்டுறேன் பாருங்க. அதில் ஒரு கல்லறை ஒன்று இருக்குது. மாவீரர் நாள் நம்பர் இருபத்தேழு. ஃபுல்லாக மாடுகள் ரெண்டு மேய்ஞ்சு ஒன்று இருக்குது. அப்படி இருக்குதாண்டு பாருங்கள். இதில் இரணைப்பாலை மாவீரர் துயிலும் இல்லம் துப்புரவு பணிகள் வந்து ஆரம்பிச்சிருக்கணும். ஆக்கள் ஒரு காண இல்லை. முன்னுக்கு ஒரு கல்லறை ஒன்று இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே துப்புரவு பணி தொடங்கியிருக்கணும். இந்த புல்லுகள் தான் பெருசாக ஒவ்வொரு முறையும் இந்த புல் பெருசாக வளர்றது. இந்த முறையும் வளர்ந்துருக்குது பாருங்க. கல்லறை பகுதியையும் சுற்றி பிடுங்கிருக்கணும் புல்லுகள்.
அங்கெல்லாம் பத்த காடுகளாக இருக்குது. ஆக்கள் ஒருவரையும் காணல. போன முறை ரெண்டு கணவர் வேலை செய்தவிய. ஆனால் இப்போ தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நாள் இருக்குதானே, இன்றைக்கு ஒன்பதாம் தேதி நினைக்கிறேன். வேறொரு உறவுகளே எனது காணொலியை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.